ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் கடலைப்பருப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் வர சொல்லியிருந்தோம். இது வந்து டிராக்டர்லேயே அட்டாச்மெண்ட்டுங்க. இதில் பருப்பை கொட்டிட்டோம் அப்படின்னா அரை அடி டிஸ்டன்ஸில் பருப்பு விழுந்துகிட்டே இருக்கும் எல்லா டியூப் வழியாகவும். பின்னாடி இருக்க ரீப்பரில் மண் மறைச்சிட்டே போகும். லைனாக பார்க்குறதுக்கு ஒரே ஈவனாக இருக்குங்க. இது வந்து வாய்க்கால் வழியாக தண்ணி பாய்ச்சுற தோட்டத்தில் மிஷின் வச்சு போட முடியாது. நாங்கள் வந்து ட்ரிப்பில் தண்ணி பாய்ச்சுறோம். அதனால் 2 ஏக்கர் வந்து இந்த மாதிரி மிஷின் வச்சு போட்டோன்னா ஆள் வந்து குறையும் அப்படிங்கிறதுக்காக இந்த மிஷின் கூப்பிட்டுருந்தோம். ஆள் வச்சு போட்டால் 2 நாள் ஆயிருக்கும். இந்த இதில் மிஷினில் போட்டதுனால 3 ஹவர்ஸில் 2 ஏக்கர் போட்டு முடிச்சிட்டாங்க. 1 ஹவருக்கு 1200 ரூவா வாங்கினாங்க. இந்த மாதிரி மிஷின் உங்கள் ஊர்லேயும் இருக்கா? நீங்களும் இந்த மாதிரி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து வேலையை வந்து குறைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பாய்.